ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது முருங்கைக்கீரையில் தண்ணி சாறு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கேன். இது கூட பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வீட்டில் இருக்கிற முருங்கைக்கீரை இதை நல்லா உருவிட்டு நல்லா கழுவிட்டு ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு முருங்கைக்கீரை சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கீரை நல்லா வெந்து வரட்டும். இந்த முருங்கைக்கீரையில் calcium, potassium, vitamin A, vitamin C நிறைய இருக்குது. கூடவே ரத்த சோகையை சரி செய்யக்கூடியது. இப்போ கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நான் ஒரு கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் பால் சேர்த்து நம்ம அடிக்கடி இந்த முருங்கைக்கீரை சாப்பிடும்போது நமக்கு வந்து வயிறு புண்ணு இந்த மாதிரி பிரச்சனைலாம் நல்லாவே சரியாகும். இப்போ முருங்கைக்கீரை தண்ணி சாறு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Dharsh kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.